எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் கண்டிப்பாக பயன்படும். பாமக மேல தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் ஊடகங்களும் மற்ற கட்சியை சார்ந்தவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா பெத்த தாயோட இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள்ல கூட்டணி வச்ச பாமக எப்படியாப்பட்ட ஒரு கட்சி அப்படின்ற தப்பான ஒரு விஷயத்தை ஊடகங்கள் வாயிலாக தொடர்ச்சியாக பாமக மீதும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீதும் மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டுட்டு வந்துட்டே இருக்கு. அதோடைய உண்மை தன்மை என்ன, எந்த சூழல்ல அவர் சொன்னாரு, உண்மையாகவே இந்த விஷயத்தை தான் சொன்னாரா அப்படின்ற எந்த ஒரு புரிதலும் இல்லாம, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம வறுமனே வர வேண்டியது பாமகவை குறை சொல்லணும் அப்படின்னு திராவிட கட்சிகளோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சா பெத்த தாயோட வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதற்கு சமம்னு வந்து உங்க ஐயா சொன்னாரே, இன்னைக்கு திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சாரே, நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி கொள்கையை பத்தி பேசலாமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான முறையில எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை குறை சொல்ல புது புது விஷயங்களை கண்டுபிடிக்க முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இந்த ஒரு விஷயத்தை நாம மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்த வந்திருக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவராக இருக்கிற வேல்முருகன் அவர்கள் தான் சென்னையில ஒரு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாரு. அந்த மீட்டிங்க்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அழைப்பாளர்களா வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. வந்து ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அந்த விஷயத்தை தான் இட்டுக்கட்டி இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் ஊடகங்கள் வாயிலாக, இணையதளங்கள் மூலமாக, யூடியூப் வலையொலிகள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை குறை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறானுங்க. முதல்ல வேல்முருகன் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை பாட்டாளி சொந்தங்களும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பார்த்துட்டு வந்துருங்க.
தினமணி தமிழ்நாட்டில் ஒரு நடுநிலைமையான நேர்மையான பத்திரிகை. அந்த பத்திரிகை சனிக்கிழமை ஏப்ரல் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சென்னை, பன்னெண்டு பக்கங்கள், விலை ரூபா ரெண்டு ரூபா. கதறி எழுதா ராமதாஸ், ஃப்ரண்ட் பேஜ் செய்தி பாத்துங்க.
அன்னைக்கு நான் தொண்ணூத்தி ஆறு வேட்பாளர். நான் தான் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யறேன் சென்னையில ராஜா அண்ணாமலை செட்டியாருக்கு சொந்தமான அந்த அரங்கத்துல. அதுல அப்படியே படிக்கிறேன் பாருங்க. சென்னை ஏப்ரல் அஞ்சு. தன் நேர்மையை சந்தேகிக்கிறார்கள் என உணர்ச்சி வசப்பட்டு கூறியதோடு கண்ணீர் விட்டு அழுதார் பாமக தலைவர் ராமதாஸ். சென்னையில் வெள்ளிக்கிழமை பல்லவர் பேரவையின் இருபதாவது ஆண்டு நிறைவு விழாவில் அவர் கலந்து கொண்டு பேசுகையில், அரசியல் தமிழ்நாட்டில் எவனும் என்னை குறை சொல்ல முடியாது, நேர்மையை சந்தேகித்தும் கிடையாது. இப்போது வதந்தியை கிளப்பி விடுகிறார்கள். விமானத்தில் வரும்போது என் உறவினரிடம் எனக்கு ஜெயலலிதா ரூபாய் ஐம்பது கோடி கொடுத்ததாக எம் பி சுப்பிரமணியம் சொல்லியுள்ளார். எல்லாருக்கும் சொல்லுகிறேன், இன்னொருவிடம் நான் காசு வாங்கியதில்லை. அதுவும் ஜெயலலிதாவிடம் பணம் வாங்கினேன் என்றால் பெற்ற தாயிடம் தவறாக நடந்ததாக அர்த்தம் என உணர்ச்சி வசப்பட்டு கூறியதோடு கண்ணீர் விட்டு கதறி அழுதார் ராமதாஸ். எல்லாருக்கும் சொல்லுகிறேன், இன்னொருவிடம் நான் காசு வாங்கியதில்லை. அதுவும் ஜெயலலிதாவிடம் பணம் வாங்கினேன் என்றால் பெற்ற தாயிடம் தவறாக நடந்ததாக அர்த்தம் என உணர்ச்சி வசப்பட்டு கூறியதோடு கண்ணீர் விட்டு கதறி அழுதார் ராமதாஸ்.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுதா புரியல அப்படின்னு தெரியல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜெயலலிதா கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஐம்பது கோடி ரூபாய் பணம் பெற்றதாக மருத்துவர் ஐயா அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சுமத்தப்பட்டிருக்கு. அப்போ இருந்த ஏதோ ஒரு எம்எல்ஏ சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லப்படுவர் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. இந்த விஷயம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய காதுகளுக்கு போயிருக்கு. அதனால அவரு பிளைட்ல வந்துட்டு இருக்கும்போது கூட இருக்கிறவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. நான் யாருக்கிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கினது கிடையாது, வாங்க போறதும் கிடையாது. குறிப்பாக ஜெயலலிதா அவர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணமே வாங்கினது கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா, நான் பணம் வாங்கியிருந்தா பெற்ற தாயோட வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதற்கு சமம், நான் அந்த ஒரு காரியத்தை ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சதில்லை அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்த திராவிட கட்சிகளோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சா நான் வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற தாயோட இருப்பதற்கு சமம் அப்படின்னு மருத்துவர் சொன்னார் அப்படின்ற ஒரு விஷயத்த தப்பான ஒரு ஊடக செய்திகளாக தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா அவர்கள் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சி மீதும் வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னா, இவனுங்கள்லாம் கண்டிப்பாகவே நெல்லத்தாய்க்குத்தான் பிறந்தார்களா அப்படின்ற கேள்வியை நான் நேரடியாக வச்சுக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு சொல்லாடல் அவர் சொல்லவே கிடையாது. ஐம்பது கோடி ரூபாய் அவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, ஜெயலலிதா அவர்கள் கொடுத்ததாக. அந்த குற்றத்துக்கு நான் அவங்க கிட்ட வாங்கல, அவங்க கிட்ட நான் பணம் வாங்கியிருந்தா பெற்ற தாயோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுக்கு சமமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கருதுறேன், நான் ஒருபோதும் பணம் வாங்கல அப்படின்றத ரொம்ப ஆழும் மனசுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வழியோட வந்து சொல்லியிருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த திராவிட கட்சியோட கூட்டணி வச்சா திராவிட கட்சியோட கூட்டணி வச்சா அப்படின்னு தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல பரப்பிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிற திமுக சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுக சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு வந்து பாத்தீங்கன்னா டுபாகூர் ஒரு தற்கொலைங்க வந்திருக்கிறானுங்க. சீமான் தான் எங்க நொன்னன், அந்த நொன்னனுடைய தம்பிகள் நாங்க அப்படின்னு வந்திருக்கிறானுங்க. அந்த தற்கொலை பயல்களும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு நாட்களாக இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பரப்பிட்டு திரியிறானுங்க. உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான், புரியுதா இல்லையா? நீங்க உண்மையாவே உங்களுடைய தாய்களுக்குத்தான் நீங்க பிறந்தீங்க அப்படின்னா உண்மை செய்தி என்னவோ அந்த செய்தியை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் பேசு, சொல்லு. மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன விஷயத்த சொன்னாரோ அந்த விஷயத்தை எக்ஸாக்டா வந்து பாத்தீங்கன்னா போய் மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்லு. இட்டு கட்டி திமுக அதிமுக திராவிட கட்சியோட கூட்டணி வச்சா வந்து பாத்தீங்கன்னா பெத்த தாயோட இருப்பதற்கு சமனு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லவே கிடையாது. புரியுதா? இதை யார் சொன்னது? அந்த மீட்டிங்கை உருவாக்கின ஏற்படுத்தி கொடுத்த வேல்முருகன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. புரியுதா? எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா பெற்ற தாயோடன்ற விஷயமே பேசல. என் மேல பணம் வாங்கின குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கு. என் சமூகத்திலிருந்து நான் பணம் வாங்கல. குறிப்பா ஜெயலலிதா அவர்கள்கிட்ட நான் பணமே வாங்கினது கிடையாது. அவங்க கிட்ட நான் பணம் வாங்கியிருந்தா நான் என் தாயோட இருப்பதற்கு சமன் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு ஒழிய, பண விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு ஒழிய, திராவிட கட்சிகளோட கூட்டணி விஷயத்தை பத்தி எதையுமே வந்து பாத்தீங்கன்னா அவரு எந்த ஒரு இடத்துலயுமே சொல்லல. சொல்லாத ஒரு விஷயத்த மான ஈனம் இல்லாம ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு ஊடகத்துறையில வேலை செஞ்சுக்கிட்டு இணையதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற தற்கூரிங்க முழுக்க முழுக்க இதை திரித்து தப்பான ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா பரப்பிக்கிட்டு திரியிறீங்க. நீங்க தான் உண்மையான தப்பான ஆட்களா இருப்பீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் ஒளிவு மறைவோட வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறேன். புரியுதா? ஒளிவு மறைவோட வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறேன். குறிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற வன்னியர்களையே வந்து பாத்தீங்கன்னா மடை மாற்றம் செய்வதற்காக திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா இப்படியெல்லாம் இருப்பதற்கு சமம் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னாரு சொன்னாருன்னு வன்னியர் சமூகத்துக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா மாற்று கட்சிகள் சொல்லி சொல்லி ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய வாக்குகளை சேகரிச்சுட்டு இருக்கிறானுங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல புதுசா ஒரு கூட்டம் நுழைஞ்சிருக்கு, நாம் தமிழர் அப்படின்னு. அந்த தற்கொலைகள் வந்து பாத்தீங்கன்னா இதே வேலையை செய்யறான். மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் அப்படியாப்பட்ட ஒரு வசனத்தை சொல்லவே கிடையாது. புரியுதா? அவர் மீது பணம் வாங்கின குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதுனால நான் வாங்கலடா, நான் வாங்கவே கிடையாதுடா, நான் வாங்கியிருந்தா என்னுடைய தாயை பழிப்பதற்கு சமண்டா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. இதை விட வந்து பாத்தீங்கன்னா யோகியமான ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த வார்த்தையில சொல்ல முடியும்? சொல்ல பார்க்கலாம். எந்த ஒரு வார்த்தையில சொல்ல முடியும்? நான் அப்பட கற்றவன் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு. அது என்னவோ திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சாதான் அப்படின்ற மாதிரி திரித்து பரப்பிட்டு இருக்கிற இவனுங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாய்க்குத்தான் பிறந்தார்களா அப்படின்றத நான் நேரடியாவே வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறதுக்கு நீங்க எந்த ஒரு எல்லைக்கு வேணாலும் போறீங்க. அதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புறது கிடையாது. இதை வன்னியர் சமூகத்துக்கிட்டே சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா சேகரிச்சுட்டு இருக்கிற அவனுங்க அதற்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்துற வன்னியர்கள் எல்லாம் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்குங்க.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.